ஆ ஆ ஆ ஆ
என் எக்குலத்து வேந்தர், என் தாய் தந்தைகள், என் பெற்றுக்கள், என் வாழ்க்கை வரலாறு உனக்கு தெரியுமா?
ஏன் எனக்கு தெரியாதா?
எப்படி
அடே கழட்டியா, யாரை பார்த்து என்ன கேட்ட?
எப்படி
இதெல்லாம் தெரியாம தானே எடப்பாடி பஸ் ஏறிட்டு வந்தனா?
அப்படியா?
ஆ நான் நல்லா சொல்றேன் தெரிஞ்சுக்க.
எப்படி?
நம்பர் ஒன்னு, நல்லூரை சேர்ந்த தோட்டுக்காட்டு முனியப்பன் கோயில் பூசேரி செட்டி உங்க தாத்தன்.
சரியா?
ஆ யோ
சம்பூரண ராமதேவ நமக. ஆதித்ய சத்ருமாலும் அருமாரி சம்பவம் ஓம் இங்கே தினசே ராமசிய ஓம் தூத காரியபாதாயமாய நமக.
ஆ நம்பர் டூ நல்லா தெரிஞ்சுக்க. நம்பர் டூ சித்த வாத்தியாரு, செட்டியோட மவன் சித்த வாத்தியாரு உங்க அப்பன்.
சரி, பழவிட்டு வா எங்கு கிடைத்தாரு.
ஆ
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, சித்த வாத்தியாரோட மவன் அரசு கலை சுடர்மணி விருது பெற்ற, இந்திய நாட்டு கலை விருது பெற்ற, உலக பாரம்பரிய கலை கலை விருது பெற்ற, உலக புகழ் பெற்ற மாதப்ப வாத்தியார் நீ.
ஆ அப்படியா?
ஆ ஆ அதெல்லாம் போல போன போகட்டும், இன்னும் இருக்குது.
சரி. ஆ
மாதப்ப வாத்தியாரோட தம்பி சூரவாசி போற அப்படி இல்லை, நைனாமலை, அதான் உங்க தம்பி.
ஆ சரி.
ஆ அது மட்டும் இல்ல, நைனாமலை விட்டு பையன் ஆண் வாசம் போடுறான மணிகண்டன், அவன் அவனுக்கு இன்னொருத்தர் இருக்கிறான், அவங்க தம்பி.
ஆ ஆ ஆ ஆ அது மட்டும் இல்ல. ஆ ஆ
அது மட்டும் இல்லாம அவங்க தம்பி இருக்கிறான் சொட்லு வாத்தியாரு.
ஐயோ,
சொட்லு வாத்தியாரு வெற்றிகரம்.
அப்படியா?
ஆ ஓய் ஆ
சரி. ஏய், இந்த நாடகத்தில் நான் யார்?
ஓய், அது தெரிஞ்சா நாயா கோமாளி வாசம் போட்டு எல்லாத்துக்கும் கட்டி வாங்கி தெரியும்.
இந்த நாடகத்தில் நான் யார்? அப்படியா?
ஆ ஆ சரி,
இந்த கருப்பணம்பட்டி கரட்டு வளவு மாநகரத்தில் எழுந்தருளிய அருள்மிகு
ஆ வீரமண்டி மாறி.
வீரமண்டி மாரியம்மனுடைய திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக, பக்த கோடிகள் சார்பாக, கோயில் நிர்வாகிகள் சார்பாக தாய்மார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முக்கிய பேர் சொல்லுங்க
ஆ
பொதுமக்கள் சொன்னா போதும், முக்கியம் வேண்டாம்.
எல்லாம் வீடு வீடாக சென்று பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா என்று அரும்பாடுபட்டு வெத்தலைப்பா கொடுத்ததுல இருந்து அலையிறாங்க பாவம்.
ஆமா,
சரி.
அதனால அம்மாள் மனமிறங்கி அவர்களுக்கு நல்ல அருளையும் ஆசீர்வாதங்களையும் தந்து வாழ வைக்க வேண்டும்.
ஆ சரி.
அதனால இன்று நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆ
ஃபர்ஸ்ட் பட்ட வைங்க. நாங்க நாங்களே சொல்ல நீ என்ன?
இந்த அருள்மிகு வீரமண்டி அம்மனுடைய அருளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ ஆண்டவனை வேண்டுகிறேன். சமர்ப்பணம். என்ன நம்முடைய நாடகத்தை விடிய முற்பொழுதோ யூடியூப் சேனல் வழியாக எடுத்து உலகமெங்கும் பரப்பி வருகின்ற இன்று பார்க்காதவர் நாளை பார்க்கலாம், நாளை பார்க்காதவர் நாளை மறுநாள் பார்க்காதவர்
நாளை பார்க்கலாம், நாளை மறுநாள் பார்க்கலாம், அதுக்கு மறுநாள் பார்க்கலாம்.
நம்மை எடுத்து நம் கலை வளருவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற செல்வம் கிராமிய யூடியூப் சேனல் அவர்களுக்கு அனைவர்களும் ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதனால அனைவர்களும் ஆதரவு தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அருள்மிகு இந்த வீரமண்டி அம்மனை வேண்டி ஒரு பாடல் பாடி அம்மனை அழைத்து.